இப்போ இது போவேல யார் போன போட்டீங்க? எனக்கு போன போட்டீங்களா? கோல்டு மெடல் தான் வாங்குவானே. என்ன மெடல் வாங்கியாச்சு? கோல்டு மெடல் வாங்கியாச்சு.
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
கருப்பசாமி உத்தரவிட்டு எந்திரி சாமி வச்சு விளக்கம் சாமி. ஆமாம், இது எத்தனாவது மெடல்டா? எத்தனாவது மெடலு? இது கோல்டுடா. இது எத்தனாவது மெடலு? 11வது மெடலு. முதல் மெடல் என்ன வாங்கின? வெண்கலம். அப்ப வெண்கலம் வாங்கும் போது உங்க அம்மாவை நீங்க என்ன கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க? கரெக்டா சொன்னால உக்காரு. இல்லையே, கரெக்டா சொல்லணும். கருப்பசாமியை நம்பணும் இல்லையா? பூசாரி நம்புறீங்களா? அப்ப வந்து என்ன வாங்கி கொடுத்தா? வெண்கலம். அப்புறம் மன்னிப்பு கேட்டு கருப்பசாமியும் கும்பிட்றேன், பூசாரியும் நம்புறேன். என்ன சாமி பண்ற? போ, கோல்டு மெடல் வாங்கிக்க. புரியுதா? இப்போ இது போவேல யார் போன போட்டீங்க? எனக்கு போன போட்டீங்களா? கோல்டு மெடல் தான் வாங்குவானே. என்ன மெடல் வாங்கியாச்சு? கோல்டு மெடல் வாங்கியாச்சு. அதே போல உங்க அம்மாவுக்கு யார் திருமணம் பண்ணி வச்சது தெரியுமா? நான். உங்க அம்மாவுக்கு வளைகாப்பு பண்ணி வச்சது யாருன்னு தெரியுமா? அது நான். உனக்கு பேர் வச்சது யார் தெரியுமா? அது நான். உனக்கு தம்பி வேணும் கேட்டப்ப தங்கச்சி தான் வரணும்னு சொன்னது யாரு? அது நான். உன்னை படிக்க வச்சு இந்த ஆலயம் வளர வளர நீ நல்லா வளரணும்னு சொன்னது யாரு? அது நான். வேற என்ன கருசாமி விளக்கம்? அதே போல மினிஸ்டர் லெவலில் இல்லை கலெக்டர் லெவலில் பெரிய அதிகாரி மூலியமா ஒரு பாராட்டு விழா நடத்தப்படும். இல்லை மினிஸ்டர் லெவலில் பெரிய ஒரு அவார்டை வாங்கணும்னு சொன்னேன். அடுத்து பாராட்டு விழா யார் மூலியமா நடக்குது? இன்னும் சொல்லலை. 3 நாள் கணக்கு என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு எந்த நியூஸ் வரும்னு பார்த்து சொல்லிவிடலாம். இப்போ வேற என்ன வேணும்? நல்லா படிக்கணும். வேற இன்னும் அவார்டாக வாங்கி குமிக்கணும் இந்த ஆலயம் வளர மாதிரி. வேற என்ன வேணும்?
எப்பயுமே கோல்டு மெடல் தாங்க சாமி.
எப்பவுமே கோல்டு தான் கருப்புசாமியா, எப்பவுமே கோல்டு தான். போய் நின்னா ஜெயிச்சிட வேண்டியதுதான். வேற என்ன வேணும்? வேலை பர்மனெண்ட் ஆக்கிடலாமா? பர்மனெண்ட் ஆக்கி கொடுத்துறேன். பர்மனெண்ட் ஆகிறது என் பொறுப்பு, எழுதி வச்சுக்க. சரியா? மாறினே மடி பிடிச்சி கேட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு காசோட இருக்குதையா, அதுதான் பிள்ளைய போட்டு அழைச்சி 1 2 3 4 தூரம் நடக்கும் பாதையில் பிள்ளைக்கு மேமூச்சி வாங்கும், புள்ள கத்து தலைப்பாரமாக இருக்கும், காரி நாவு வறண்டு போது சரியாக சாப்பிட முடியாது, நமக்கு வயிறை உப்பும் கண்ணத்தை வீங்கும், நெஞ்சு ஒரு நேரம் வலிக்கிற மாதிரி இருக்கும், மூச்சே விட முடியாத மாதிரி நம்ம ஏதாவது தொந்தரவு ஆகுமா, நல்லபடியாக வச்சிருந்தா வைய, இல்லைன்னா பேசாமல் இறந்தாலும் எதை பண்ணாலும் சரி கருப்பை நீயே காப்பாற்றி கொடு. உன்னை நம்பி வரைக்கும் நான் யாரையும் கேட்கல, நீ தான் என் அப்பன் தாய் தகப்பன் எல்லாம் அனைவரும் நீ தான் காப்பாற்றி வாழ வச்சு கொடு கருப்பசாமி.
கரெக்டா? ஏன் இந்த விளக்கம் சொல்றாயா? இந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு நல்லா கேட்டுக்க. எத்தனை தாய் மாமா உனக்கு? 5 பேர். 5 பேர் என்ன சொல்லிவிட்டான், இவ எப்படி கல்யாணம் பண்ணின்னு பாத்துறேன், இவளை கல்யாணத்துல தூக்கிடுறேன் அப்படின்னு விட்டான் 5 மாமன் இந்த பிள்ளைய. நான் ஒரே வார்த்தை, கல்யாணத்தை அன்னைக்குன்னு 5 மாமனையும் நான் தூக்கிடுறேன்ட்டேன். எல்லாத்தையும் தூக்கி போட்டுறேன். அப்புறம் கல்யாணம் பண்ண தூக்கியாச்சா தூக்கலையா? உங்க கல்யாணம் 5 பேர் வேணாம் தான், ஒருத்தவங்க கூட இல்லை, எல்லாத்தையும் நான் தூக்கிவிட்டேன். அவன் என்ன தூக்குறது? நானே தூக்கி நானே வளையா பண்ணி நானே கல்யாணம் முடிச்சு வச்சுட்டேன். புரியுதா விளக்கம்? தொழில் நல்லபடியாக இருக்கும், எல்லாருமே கோல்டு அடிச்சிடலாம். சரியா?
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடிகொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி 1000 சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.